நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள லோகநாதன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். குளித்து குடின்னு ஒரு பொன்மொழி உண்டு. இப்போ இதை சொல்லலாமா வேணாமான்னு நமக்கே குழப்பம் உண்டாகுது. அந்த அளவுக்கு இந்த பொன்மொழியின் இரண்டாவது வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நம்ம ஆட்கள். ஆண்கள் மட்டுமே இடம் பார்த்து ஏவல் பார்த்து இலைமறை காயா செய்து கொண்டிருந்த இந்த வேலை இப்போ பட்ட பகல்ல சர்வசாதாரணமாக எல்லாருக்கும் முன்னிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தவறில்லையா? நாடு எந்த திசையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறதுன்னு தெரியல. போகட்டும், வேகமா கண்மண் தெரியாம போனா எங்காவது மோதி முட்டித்தான் நிற்கும். அப்படியாவது நிற்கட்டும். சரி, நாம கடுதாசில எழுதின பொன்மொழியின் முதல் வார்த்தை குளித்து, இதை எடுத்துக்குவோம். குளியல் என்பது உடம்புல இருக்கும் அழுக்கை போக்க மட்டுமல்ல, வெயிலோ குளிர்காலமோ எதுவா இருந்தாலும் உடலில் இருந்து வெளியாகும் வெப்பத்தை தணிச்சு உடம்ப பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள குளியல் உதவுது. லோகநாதன் ஐயா, நீங்க இன்னைக்கு குளிச்சிட்டீங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை முறை குளிக்கிறீங்க? சாதாரணமாக ஓர் இயந்திரம் இயங்குதுன்னாலே அது எளிமையா வெப்பமடைந்து விடும், சூடேறிடும். அது போலத்தான் மனித உடலும். உடல் வெப்பத்தை சீராக வச்சிக்க தினமும் காலையில குளிக்கணும்னு சித்த மருத்துவத்தில் சொல்லப்படுது. குளிர்காலம் வெயில் காலம்னுலாம் கிடையாது, எல்லா காலமும் எல்லா நாளும் குளிக்கணும். குளிர்காலத்தில் குளிர்ச்சியான தண்ணீரை தவிர்த்துட்டு வெதுவெதுப்பான நீரில் குளிக்கணும். அஜீரணம், வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் உள்ளவர்கள் குளியலை தவிர்த்துட்டு துண்டை தண்ணியில நனைச்சி உடம்ப சுத்தப்படுத்திக்கணும். மூட்டு வலி, சளி தொந்தரவு, ஆஸ்துமா உள்ளவர்கள் கட்டாயம் வெந்நீரைத்தான் பயன்படுத்தணும். நொச்சி இலைய தண்ணியில கொதிக்க வச்சு வடிகட்டி குளிச்சா சளி தொந்தரவு, ஆஸ்துமா, தலைபாரம் போன்ற தொந்தரவுகள் நீங்கும். வாத நாராயணன் இலைய தண்ணியில கொதிக்க வச்சு அந்த தண்ணியில குளிச்சா மூட்டு வலி பிரச்சனை தீரும். இதே போல வில்வ இலைய கொதிக்க வச்சு குளிச்சா சளி தொந்தரவு இருக்காது. வேப்ப இலையை பயன்படுத்தும் போது அம்மை, அலர்ஜி, தோல் வியாதிகள் வராமல் பாதுகாக்கும். அதோட நாம் இருக்கிறது வெப்பமண்டல பகுதிங்கிறதுனால உடம்புல அதிகமாக வியர்வை சுரந்து வெளியேறும். இதுக்காகவே கட்டாயம் ஒரு நாளைக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு முறையாவது குளிக்கணும். குளிக்கிறதுக்கு தண்ணி எங்க இருக்குன்னு எதிர்கேள்வி போடுவீங்க. கிடைக்கும் நீரை சிக்கனமாக பயன்படுத்த முயற்சிக்கணும். பெய்யும் மழை நீரை சேமித்து வச்சுக்கணும். முடியாதுன்னுலாம் இனி சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. கழிவு நீரை மறு சுத்திகரிப்பு, மறு சுழற்சி செய்து பயன்படுத்த கற்றுக்கணும். லோகநாதன் ஐயா, இதுக்கு நாக்பூர் நகரம் நமக்கெல்லாம் முன்மாதிரியாக திகழுது. இந்த மாநகரத்தில் தினசரி வெளியேறும் 52.5 கோடி லிட்டர் கழிவு நீரில் 48 கோடி லிட்டரை சுத்திகரித்து மறுபடியும் பயன்படுத்துகிறாங்களாம். இதில் 34 கோடி லிட்டர் தண்ணீர் மின் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படுதான். மின் உற்பத்திக்காக, தொழிற்சாலை பயன்பாட்டுக்காக மறு சுழற்சி செய்த சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியைத்தான் பயன்படுத்தணும்னு மத்திய மாநில அரசுகள் வலியுறுத்துது. நம்ம தொழிற்சாலை தொழிலதிபர்கள்லாம் என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு தெரியல. இதை முழுமையாக செம்மையாக கடைப்பிடித்தால் அடுத்த 10 ஆண்டுகளில் நாம் சந்திக்க இருக்கும் தண்ணீர் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம்ங்கிறாங்க சூழல் ஆர்வலர்கள். இப்போது நம்ம நாட்டின் தண்ணீர் தேவையில் 40% நிலத்தடி நீர் தான் பூர்த்தி செய்யுதான். பல்வேறு விதமான கழிவுகளால் நிலத்தடி நீர் பாதிக்கப்படும் போது நாக்பூரின் இந்த முயற்சி மற்ற நகரங்களுக்கு ஒரு பாடம். பாடம் படிக்க எப்போ தயாராக போகிறோம்னு கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.